அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜேஇ மெயின்ல ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இது பனிரெண்டாம் வகுப்பு கணித பாடத்துல கலப்பெண் சாப்டர்லேருந்து கேட்கப்பட்ட வினா. இதனுடைய உப தலைப்பு என்னன்னா geometry and locus of a complex number, அதாவது கலப்பெண்களின் வடிவியல் மற்றும் நியம பாதை எப்படி இருக்குங்கிறத நாம பார்க்க போறோம். வாங்க வினாவுக்கு போவோம். Z is equal to x plus ஐஒய்ங்கிறது ஒரு பூஜ்ஜியமற்ற கலப்பெண்ணாக இருக்கும்போது இங்க ஒரு சமன்பாடு கொடுத்திருக்காங்க. இந்த சமன்பாடு z square equal to I into mod z square. இங்கு I நமக்கு தெரியும், I is equal to root of minus one எனில் அந்த z இன் அமைவிடம் எப்படி இருக்கும், அதான் நம்மளுடைய விடை. Option A y is equal to minus x என்ற கோடு, B கற்பனை அச்சு, C y is equal to x என்ற கோடு, ஆப்ஷன் டி மெய் அச்சு. இந்த ஆப்ஷன்ல எது சரியான விடைங்கிறத நாம பார்ப்போம். இந்த கணக்கை தீர்வு பண்றதுக்கு நாம சில கருத்துருக்கள் தேவைப்படுது. அது என்னன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஒரு கலப்பெண்ணின் செவ்வக வடிவம், அதாவது ஒரு கலப்பெண் எப்படி இருக்கும், z is equal to x plus iy, அதனுடைய மெய்ப்பகுதி என்ன, கற்பனை பகுதி என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனுடைய மட்டு அளவும் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. அடுத்தது நாம இங்க முற்றொருமையை பயன்படுத்த போறோம். முற்றொருமை நம்ம எயித்துல படிச்சிருப்போம், A plus B whole square, அந்த முற்றொருமையை பயன்படுத்த போறோம். அதுக்கப்புறம் இங்க நேர்கோட்டினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இந்த முற்றொருமை எட்டாம் வகுப்புலையும் இந்த நேர்கோட்டின் சமன்பாடு பத்தாம் வகுப்புலையும் பகுமுறையுடைய சாப்டர்ல நாம படிச்சிருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். Rectangular form of a complex number நமக்கு தெரியும். Z is equal to x plus ஐஒய்ங்கிறது அதனுடைய அமைப்பு. அதனுடைய மாடுலஸ் z வந்து என்னன்னா root of x square plus y square. இந்த ஃபார்முலால நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் தெரிஞ்சிருந்தா நாம இதனுடைய கணக்குக்குள்ள போகலாம். அடுத்தது முற்றொருமை இங்க என்னென்ன பயன்படுத்த போறோம், A plus B whole squared, அதாவது A square plus B squared plus two A B. இந்த முற்றொருமையை பயன்படுத்தி இந்த கணக்குக்கு செல்லலாம். இப்ப கணக்குக்கு போவோம் வாங்க. கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, z is equal to x plus ஐஒய்ங்கிறது நமக்கு தெரியும். Z is equal to x plus iy. இங்க condition z square equal to Z square equal to I into mod z square. Okay, அப்ப x plus iy whole square equal to I into mod z நமக்கு தெரியும் root of x square plus y square. இப்போ இதனுடைய ஹோல் ஸ்கொயர் இந்த இடத்துல. அப்ப இந்த ஸ்கொயர் இந்த ரூட்டும் கேன்சல் ஆகி இங்க right side I into x square plus y square நமக்கு கிடைக்குது. அதுவே இங்க வலது பக்கம் முற்றொருமையை பயன்படுத்தினா எக்ஸ் ஸ்கொயர் பி ஸ்கொயர்டோட part minus y square plus two I x y. இப்போ இது இது இடது பக்கம், இது வலது பக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா மெய்ப்பகுதியை தனியாகவும் கற்பனை பகுதியை தனியாகவும் பிரிக்க போகிறோம். X square minus y square இது மெய்ப்பகுதி, இங்கே கற்பனை பகுதி I into two x y. இங்கே பிரிச்சுக்கிறோம். இடது பக்கமே மெய்ப்பகுதியை தனியாகவும் கற்பனை பகுதியை தனியாகவும் பிரிச்சுக்கிறோம். அதே மாதிரி வலது பக்கம் மெய்ப்பகுதி இல்லை ப்ளஸ் கற்பனை பகுதி I into x squared plus y squared. அதாவது ரெண்டு பக்கமும் செவ்வக வடிவத்துக்கு மாற்றிட்டு இப்போ நாம் ஒப்பிட போகிறோம். இப்போ மெய்ப்பகுதி என்ன? X square minus y squared. இங்கே மெய்ப்பகுதி என்ன? ஜீரோ. அப்போ மெய்ப்பகுதியை ஒப்பிடும்போது நமக்கு கிடைக்கிறது என்னன்னா x squared minus y squared equal to ஜீரோன்னு கிடைக்குது. அதே கற்பனை பகுதியை ஒப்பிடும்போது two x y equal to x square plus y squared. X squared plus y squared equal to two x y. இது வந்து என்ன பகுதி? கற்பனை பகுதி. இது மெய்ப்பகுதி, அது கற்பனை பகுதி. இப்போ இந்த இடத்துல x squared equal to y squared. இப்போ இங்க அதே தான் x square plus y squared equal to two x y. இப்போ நாம அந்த எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ நாம சூஸ் பண்ணணும். இப்போ எக்ஸுக்கு கிராஃப் ட்ரா ட்ரா பண்ணோம்னா சேம் சைனாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல எக்ஸுக்கு ப்ளஸ்ஸும் அப்போ இந்த எக்ஸுக்கு ப்ளஸ் ஒன் போட்டு ஒய்க்கு ப்ளஸ் ஒன்னு கொடுத்தோம்னா இந்த இடத்துல என்ன ஆகும்? டூ. அப்போ இங்கேயும் டூ டேலி ஆகுது. இந்த ஈக்குவேஷன் டேலி ஆகுது. அடுத்தது இங்கே கொடுத்தாலும் இந்த ஈக்குவேஷன் டேலி ஆகுது. இதுவே எக்ஸுக்கு மைனஸ் ஒன் ஒய்க்கு மைனஸ் ஒன் கொடுக்கணும். அப்போ எக்ஸுக்கு மைனஸ் ஒன் ஒய் மைனஸ் ஒன்னுன்னு கொடுக்கும்போது இங்கே என்ன ஆகுது? டூ வருது, இங்கேயும் டூ வருது. ஸோ ஈக்குவேஷன் டேலி ஆகுது. இங்கே எக்ஸுக்கு மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் வந்து plus one, minus one whole square plus one. இப்போ இந்த ரெண்டு வேல்யூ, அதாவது எக்ஸுக்கும் ஒரே குறி ஒய்க்கும் ஒரே குறியா இருக்கும்போது தான் இந்த ரெண்டு சமன்பாடையும் அது நிறைவு செய்யும். வேறுபட்ட குறியா கொடுத்தா, அதாவது எக்ஸுக்கு பிளஸும் ஒய்க்கு மைனஸும் அப்ப நம்ம கொடுத்தோம்னா இந்த சமன்பாடை அது நிறைவு செய்யல. ஏன்னா இங்க பெருக்கும் போது நமக்கு என்ன வருதுன்னா வலது பக்கம் மைனஸ் வருது, இடது பக்கம் பிளஸ் வருது. அப்ப இந்த சமன்பாடை வந்து இது நிறைவு செய்யாது. புரியுதா? அப்ப இந்த பாசிபிலிட்டி இங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பாசிபிலிட்டி, அதாவது வேறுபட்ட சைன், எக்ஸுக்கு ஒய்க்கு வேறுபட்ட சைன் வரக்கூடாது. இப்ப கிராஃபை பார்ப்போம். சேம் சைன் வர கிராஃப் என்னங்கிறது கிராஃப்ல பார்ப்போம். அப்ப கிராஃப்ல பிளஸ் ஒன்னுனா எக்ஸுக்கு பிளஸ் ஒன், அப்ப மைனஸ் ஒன் மைனஸ் ஒன். அப்ப இந்த கிராஃப் வந்து இந்த மாதிரி ஒரு represent one one two two three three. அப்ப minus one one minus two two minus three three. அப்ப இந்த கிராஃப் வந்து ஒரு straight line, y is equal to எக்ஸுங்கிற ஒரு ஸ்ட்ரைட் லைனை தான் நமக்கு கொடுக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் அந்த அந்த சமன்பாட்டினுடைய நியமப்பாதை, ஒரு நேர்கோடு, அதாவது y is equal to எக்ஸுங்கிற ஒரு நேர்கோடை இந்த இடத்துல நமக்கு தருது. இந்த புள்ளி என்ன? ஒன் ஒன், எக்ஸுக்கு ஒன் ஒய்க்கு ஒன். இந்த புள்ளி என்ன? எக்ஸுக்கு டூ ஒய்க்கு டூ. இங்க பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் மைனஸ் ஒன், அப்ப இங்க மைனஸ் டூ மைனஸ் டூ. அப்ப இது ஒரு நேர்கோட்டை தான் நமக்கு குறிக்கும். அப்ப சரியான விடை என்னன்னா option C, y is equal to x என்ற நேர்கோடு. ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. இதே போல அடுத்த வினாவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.